ஹாய், எல்லாத்துக்கும் நானும் ஜாக்கெட் சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி சொல்லி கொடுக்குறேன்னு பாருங்கள். கீழே வந்து தையலுக்கு ஒரு ஒன்றரை மடிச்சடிக்கிறதுக்காண்டி ஒன்றரை விட்டுக்கணும். மேல் உயரம் வந்து 15.5, மேல் உயரத்தை 15.5 இப்படி ஒரு மார்க் எடுத்துக்கோங்க. 3 லக்கில் அப்படி மார்க்கு எடுத்துக்கோங்க. எப்படி சொல்லி கொடுக்குறேன்னு பார்த்து சொல்லுங்கள் எனக்கு. இன்னும் உங்களுக்கு எல்லா ஜாக்கெட்டும் நான் போடுறேன். எல்லோரும் நல்லபடியாக பழகிக்கிங்க. நம்மளுக்குன்னு ஒரு கைத்தொழில் வேணும். சுற்றளவு வந்து 22, 11 எடுத்திருக்கேன். சுற்றளவு வந்து 11 எடுத்திருக்கேன். தையலுக்கு 1, தையலுக்கு 1 இஞ்சி அப்படியே கோடு போட்டுக்குவோம். இது வந்து லைனிங் வெட்டுறேன் இப்போ நான். உங்களுக்கு வந்து சட்டை துணி வந்து இப்படி நம்ம இதில் கரெக்டாக வெட்டிக்கிட்டோம்னா நம்ம தைக்கிற சட்டையில் வந்து மாற்றிக்கலாம். மேலே போட்டு போட்டு கட்டிங் பண்ணிக்கணும் கொஞ்சம் பெருசாக, அவ்வளோதான். ஈஸியான மெத்தடு. யாருக்குமே ஒரு தைய தொழில், நம்மளுக்குன்னு ஒரு கை தொழில் இருந்தால் பிறார் இடத்துல போய் நின்று எனக்கு சட்டை தைச்சி தாங்க, இப்படி தேய்ங்க அப்படி தேய்ங்கன்னு சொல்லாமல் நம்மளாக பழகிக்கிட்டோம்னா நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு தேவைப்பட்டது மாதிரி தச்சுக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு தைச்சி கொடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். கழுத்து ரவுண்டு 3, தோள்பட்டிக்கு 2.5, தையலுக்கு 3/4 இஞ்சி. ஏன்னா அங்கிட்டு ஒரு 1/4 இஞ்சிக்கு தையலுக்கு, இந்த தோள்பட்டில் 1/4 இஞ்சி புள்ளி தையலுக்கு, அதுக்காண்டி 2.75. தோள்பட்டியில் அளவு எடுத்தது வந்து 3.25. கழுத்து ரவுண்டு 3. தோல் நல்லா கேட்டுக்கங்க, இன்னொருக்கா சொல்கிறேன். தோள்பட்டி 2.5, தையலுக்கு ஒரு 3/4, 3.25. கழுத்து ரவுண்டுக்கு 3 எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து நம்ம ஜாக்கெட்டோட இந்த நான் என்ன பண்ணுறேன்னா பார்த்தீங்களா, அதே போல் அந்த சைடோட உயரத்தை எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க, கையோட ரவுண்டு. அதே போல் தோள்பட்டி பின்னால் முதுகு பற்றி பற்றியெல்லாம் அந்த தோள்பட்டியை கரெக்டாக மார்க் பண்ணி கரெக்டாக பிடிச்சி நம்ம தையலுக்கு ஒரு கால் புள்ளி விட்டு 1/4 இன்ச்சு புள்ளியை விட்டு வெட்டணும். வெட்டுறதுக்கு மார்க் வந்து மேலே உள்ள கோட்டுக்கு போட்டுக்கணும். கீழே உள்ள கோடு வந்து தையல், மேலே உள்ள கோடு வந்து துணி. நமக்கு வந்து தையல் துணிக்கு சும்மா அரை இஞ்சிலாம் விட வேணாம். அது சுற்றி பிடிக்கல உங்களுக்கு வந்து அப்படி இப்படி இதாயிரும். 1/4 இஞ்சி புள்ளி கரெக்டாக வச்சுக்குங்க. நீங்கள் ஜாக்கெட்டு தச்சு போடுவீங்களா, அந்த ஜாக்கெட்டில் அளவு எடுங்க, அதுலேயே பாருங்கள் அப்படி தான் இருக்கும்.
இது இங்கே இருந்து 6, 5.75 வருது. தையலுக்கு சேர்த்து 5.25, தையலுக்கு சேர்த்து 5.75 மார்க் பண்ணுறேன். கீழே உள்ளது 5.25, மேலே உள்ள மார்க் வந்து 5.75, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கேன். அதே இது அங்கே அது பாக்ஸ் போட்டுக்குங்க. இப்போது இந்த மேலிருந்து அங்கே 1 இன்ச்சி கழுத்து ரவுண்டு எடுக்கிறதுக்கு 1 இன்ச்சி. அதே போல் கை ரவுண்டுக்கு வந்து அங்கேருந்து 3 வருது, 6 வருது, 5.75 வந்து 3க்கு வச்சுக்குங்க. இங்கே இருந்து 4.75 வருதா, 5 2.25 வச்சுக்குங்க, 2.25 புள்ளி வச்சுக்குங்க. மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து அப்படியே ரவுண்டு 1 இன்ச்சி கேப்பில் வந்துடுவாங்க உங்களுக்கு. அதுக்கு அதுக்கு அளந்திங்கன்னா 1 இன்ச்சி இருக்கும். 1 இன்ச்சி வச்சு அந்த முக்கோணம் வளைவு எடுத்துக்கணும். அதே போல் இந்த கழுத்து ரவுண்டு அதே மாதிரி எடுத்துக்கணும். அளவு வச்சு பாருங்கள். டேப் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சி தான் வரும், 1 இன்ச்சி வரும், சாரி. அந்த எப்படின்னா அந்த கோட்லேயே தான் நம்ம துணியை வெட்டணும். கோட்டுக்கு இங்கிட்டும் போயிடக்கூடாது, கோட்டுக்கு அங்கிட்டும் போயிடக்கூடாது. அந்த நம்ம போட்டிருக்கிற கோட்டில் அந்த கோட்டோட வளைவில் அதில் தான் கரெக்டாக துணியை வெட்டணும். பின்னால் போனாலும் சட்டை கோளாறாயிரும், முன்னால் போனாலும் சட்டை கோளாறாகி போயிடும். 1 இன்ச்சி இங்கிட்டு 1 இன்ச்சி வரும், அங்கிட்டு 1 இன்ச்சி வரும். இந்த அப்படியே அந்த கோட்டில் ரவுண்டு வெட்டுங்க. இதுதான் பேக் சைடு. அந்த தோள்பட்டி மேலே எனக்குள்ளே இப்போ வெட்டுற லக்கில் ஒரு 1/4 இன்ச்சி புள்ளி விட்டு நம்ம வந்து வெட்டணும். அது மார்க் போட்டு காட்டுறேன். அந்த கோட்டில் துணியை வெட்டிடுங்க. தையல் வந்து ஃபஸ்ட்டு கோட்டில் தான் தையல் வரணும். தோள்பட்டியில் சொல்கிறேன், தோள்பட்டியில் வந்து அந்த கோட்டில் தான் தையல் வரணும். ரெண்டாவது கோட்டு வந்து துணி நம்மளுக்கு விடுறது. ஜாக்கெட்டு வந்து கவனமான முறையில் தெளிவாக அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி வெட்டுறோம் அப்படின்னு கவனமாக நீங்கள் பார்த்து நாங்கள் சொல்கிறத நீங்கள் கவனமாக மார்க் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு பேப்பர் எடுத்து கட்டிங் பண்ணுங்கள். துணி கூட வீணாக போயிடும். நீங்கள் பேப்பர் எடுத்து கட்டிங் பண்ணிக்கணும். கரெக்டான அளவு வந்துருச்சா, இதே போல் சொல்லி கொடுத்தது போல் வந்திருக்கா என்னன்னு பேப்பரில் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் பேப்பரில் பார்த்துட்டு வெட்டிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்து வந்து துணியில் வெட்டலாம். நீங்கள் புதுசாக பழகுறவங்க யாரும் நான் எடுத்த உடனே போய் துணியில் தொட்டுறாதீங்க.
தைய தைச்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தைய தொழில் பழகுனவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை பார்த்து இதே போல் செஞ்சுக்கலாம். துணியிலே வெட்டி ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நான் கையை எடுக்க போகிறேன். கைக்கு என்ன செய்றீங்கன்னா, நம்ம ஜாக்கெட்டோட அளவு தையலுக்கு 1.25 விட்டுருங்க மடித்து அடிக்கிறதுக்கு. ஏன்னா 1/4 இன்ச்சு மடக்கி அடைச்சிட்டு 1 இன்ச்சுக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும். 1.25 இன்ச்சு பட்டி போட்டுக்குங்க. இது நல்லா கவனமாக பாருங்கள். நான் இப்போ ஜாக்கெட் எடுக்கிறேன். நல்லா கரெக்டாக தையலில் வந்து கரெக்டாக வச்சு மார்க் பண்ணி அந்த இழுத்து நல்லா அந்த அக்கல் தையல் வருது பற்றியெல்லாம் ஆம்கோல் தையல் அதில் வந்து போட்டுக்கணும், ஒரு கோடு போட்டுக்கணும். அதே போல் தோல் பட்டியில் அந்த பாருங்கள், தோல் போடுறேன் பாருங்கள். கையை திருப்பி பார்க்கையில் நம்மளுடைய பின்பக்கத்தில் உள்ள தையல் வரும். அந்த தையலில் மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். எப்படியா கொந்தவங்களும் ஜாக்கெட் தைச்சிடலாம். கை ரவுண்டு அழகாக வந்துடும். அதே போல் பின்னால் முன்னால் உள்ள கை ரவுண்ட் தையல் வருது பற்றியெல்லாம் அந்த தையலை அப்படியே அமைக்கி பிடிச்சி அதை எடுத்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். வந்துருச்சா? அந்த மொத கோட்டு வந்து மேத்த பின்புறத்தில் உள்ள தையல் கையோட பின்புறம், கீழே உள்ள கோடு வந்து நம்ம வெட்டுறது. அதுக்கு மேலே தையலை அந்த கோடை விட்டுட்டு 1/4 இஞ்சி புள்ளி விட்டுட்டு வெட்டணும். உங்கள் அந்த அப்படியே ரெண்டு துணியை எடுத்து அந்த அப்படியே உள்ளே விட்டு அந்த பெரிய கோட்டில் 1/4 இஞ்சியை விட்டுட்டு 1/4 இஞ்சி புள்ளி கரெக்டாக வச்சு ஸ்கேலில் அளவு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா நினைவா. அதை வச்சுட்டு அந்த கோட்டை வெட்டிடணும். நான் வெட்டினதை பார்த்து வெட்டுங்க. இப்போ இது முன் கிராஸு போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு புரியுதா என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எப்படி நான் வெட்டினது உங்களுக்கு புரிஞ்சிச்சா என்னன்னு இதை நல்லா தெளிவாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இல்லை மொத மொத பழகுறவங்களும் நான் சொல்லித்தரேன், போக போக உங்களுக்கு சொல்லித்தரேன். யாருக்கு பழக்கம் வேணும் என்ன வேணும் சொல்றீங்களோ உங்களுக்கு நான் அது போல நான் சொல்லி பொறுமையாக சொல்லித்தரேன். நீங்கள் பொறுமையாக பழகிக்கிங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து இந்த கோட்டுக்கு இப்போ போட்டேன்னா நான் போடுற கோடு இந்த கை கோடு எல்லாம் மறைஞ்சிரும். அதனால் நான் மடித்து போட்டு கோடு இல்லாத பகுதியில் கொண்டு வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அவங்களுக்கு கை ரவுண்டு அந்த பக்கம் பத்தாதனால பிரட்டி போட்டுக்கிறேன்.
இது ஏற்கனவே அந்த மார்க் அப்படியே போட்டு அப்படியே அந்த கை ரவுண்டை மார்க் பண்ணிக்கிங்க. தோள் பட்டியை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. தைய தொழிலில் கரெக்டாக கவனமாக அப்படியே துணியை எப்படி நான் போடுறேனோ அதை பார்த்து செஞ்சீங்கன்னா ஈஸியாக நீங்களும் தைய டைலர் ஆயிடலாம். உங்களுக்கு நமக்கு ஒரு கை தொழில் தெரியுதுங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்மளே நம்ம ஜாக்கெட் தைச்சி போட்டுக்கிட்டு போனோம்னா நமக்கு பெருமை தானே. எல்லாத்துக்குமே ஒரு தைய தொழில் வந்து ரொம்ப அழகான ஒரு தொழில் இது கற்றுக்கிறது. அப்படியே ஜாக்கெட் ரவுண்டை கழுத்து ரவுண்டை கரெக்டாக போட்டு அந்த தையலை கொண்டு போய் நான் தையலுக்கு கோடு போட்டேன் பார்த்தீங்களா தோள்பட்டியில், அதே லக்கில் கொண்டு போய் மொதல் கோட்டில் கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே சட்டையை வந்து அப்படியே போட்டு கொண்டு வந்துடணும். இங்கேருந்து அளந்து ஜாக்கெட்டோட அளந்து பட்டிக்கு அளவு எடுத்தேன். அந்த பட்டியிலேருந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். போடுறேன் பாருங்கள். அதே போல் கை ரவுண்டுக்கு 1/4 இஞ்சி இந்த ஜாக்கெட்டோட 1/4 இஞ்சி உள்ளே குடையணும். 1/4 இஞ்சிக்கு உள்ளே குடஞ்சி வெட்டணும். ஏன்னா கையை குடஞ்சி வெட்டுறோமா, அதனால் வந்து முன் கிராஸ்லேயும் நம்ம 1/4 இஞ்சி புள்ளிக்கு குடையணும். இந்த சைடு இறக்கத்துக்கு ஒரு கோடு, தையலுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இது தையலுக்கு வர்ற இடம். அதே போல் இங்கே கீழே தையலுக்கு ஒன்று, துணிக்கு ஒன்று. மேலே போடுறது தையல், கீழே வர்றது துணி. அதே போல் முன்னால் உள்ள பட்டியை கிராஸ் பிடிச்சிருக்கிறோம். தோள் பட்டியும் கரெக்டாக பிடிச்சி நம்ம டாட்டையும் கரெக்டாக பிடிச்சிக்கணும். நடு சென்டராக போடுற டாட்டையை பிடிச்சி கரெக்டாக ஒரு மார்க்கு, தையலுக்கு துணிக்கு ஒரு மார்க்கு போடுங்க. அதே போல் இன்னொருல சைடில் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு தையல் துணியில் மார்க் பண்ணிக்கிட்டு அது பண்ணுங்க. அப்படியே கிராஸாக போடும். ஏன் 1 இன்ச்சு அந்த பக்கம் விட்டுருக்கேன் அப்படின்னா நம்ம நடுப்புற டாட்டுக்கு பிடிப்போம், அரை இன்ச்சு போயிடும். அப்போ தையலுக்கு இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும், உயரத்துக்கு கரெக்டாக வந்துடும், பட்டிக்கு அடிக்கையில் கரெக்டாக வரும்.
அந்த கீழே கோடு போட்டேன் பார்த்தீங்களா, அதான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா விட்ட தையலுக்கு உள்ள துணி 1 இஞ்சி. அப்படியே அதில் கொண்டு கிராஸாக கொண்டுட்டு வந்து அப்படியே ரவுண்டு. கீழே உள்ள கோடு எதுக்கு? துணி நம்ம விடுறது. மேலே போடுற கோடு தான் தையல் வர்ற இடம். அப்புறம் டாட்டை நம்ம எவ்வளோ தொலைவுக்கு டாட்டு இருக்குன்னு பார்க்கணும். வெட்டிக்கிறேன், வெட்டின பிறகு சொல்கிறேன். நுணுக்கமாக பாருங்கள், தெளிவாக கற்றுக்குங்க. எம்பிட்டோ பேர் தைய கிளாஸுக்கெல்லாம் போகிறாங்க, போய் வந்து கற்றுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. காசை வேஸ்ட்டாக கொடுத்துட்டு மாதம் 1000 ரூபா அப்படிலாம் கொடுத்து பழகுறாங்க தைய. நானே அப்படி தான் பழகுனேன். இப்போ உங்களுக்கு வந்து நல்லா செல்லு பழக்கம் வந்துருச்சு. உங்கள் செல்லுலேயே உங்கள் வீடு தேடி வருது எல்லாமே. நீங்கள் அழகாக வந்து பொறுமையாக நின்று கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக கற்றுக்கலாம். நம்ம டாட்டு எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு டாட்டு ஜாக்கெட்டோட டாட்டை பிடிச்சி அளவு எடுக்கணும். கோடு அவ்வளோதான். அந்த கோடு போட்டிருக்கிறது தான் தையலுக்கு உள்ள கோடு. கிராஸாக வெட்டுறது எதுக்குன்னா உங்களுக்கு சும்மா காட்டுறேன். டக்கு பிடிச்சிட்டோம்னு இங்கே இந்த டாட்டு நடுப்புற டாட்டு பிடிச்சோம்னா உங்களுக்கு வந்து அது அந்த துணி நேராக வந்துடும். சப்போஸ் ஏன்னா ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்கல்ல, அதுக்காண்டி சொல்லி காட்டுறேன், அவ்வளோதான். வேணாம் அப்போ உங்களுக்கு நான் வெட்டிட்டேன். ஏன்னா பலகையிலேயே உங்களை போட்டு குழப்பட பண்ணக்கூடாதுல்ல நான், அதனால். இப்போ ஜாக்கெட்டை எடுத்து சைடு இடுப்போட பட்டியிலேருந்து பட்டன் ஊக்கிலேருந்து அளவு எடுத்தோம்னா 2.5 வருது. அந்த 2.5 தையலுக்கு விட்டுட்டு, இந்த தையல் கோடு போட்டிருக்கோம்னா அந்த தையலை விட்டுட்டு அந்த லக்கில் இருந்து மார்க் பண்ணிக்கணும் 2.5. இப்போ தைய துணி எவ்வளவு டாட்டுக்கு பிடிச்சிருக்காங்கன்னு அளவு பார்த்தா 1.25. அது கேமராவில் உழுகலை எடுத்தது. 1.25. 1.25க்கு ஒரு மார்க்கு, அப்புறம் ஒரு 1.25க்கு மார்க்கு. டாட்டோட உயரம் எவ்வளவு? அதே 2.5. சைடில் எப்படி 2.5 வந்துச்சோ அதே 2.5 தான் டாட்டோட உயரத்துக்கும். இன்றைக்கு ஒரு மார்க் உங்களுக்கு மார்க் பண்ணிக்குவாங்க. நாங்கன்னு வெட்டி விட்டுக்குவோம். அரைக்காத்து போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு டாட்டு பிடிக்கிறதுக்கு அடையாளத்துக்கு சரியாக வரும். இதை பார்த்த மாதிரி ஒரு 1.25 பிஞ்சு 1.25 விட்டால் போதும் நீளத்துக்கு. தையலுக்கும் அந்த தையலுக்கும் உள்ள அடையாளத்துக்கு 1.25 இஞ்சி தள்ளி, அதே போல் இங்கிட்டும் 1.25 இஞ்சி வச்சா போதும். இது 2.5, 2.5க்கு மார்க் பண்ணுறேன் தையல்.
இந்த இதை பார்த்த மாதிரி இருக்கணும். 3 டாட்டும் வந்து இந்த கீழே உள்ள டாட்டை பார்த்தது மாதிரி இருக்கணும். இப்போ பட்டி வெட்டுறேன். பட்டிக்கு 4 பாயிண்ட்டு தேவைப்படுது. துணி கொஞ்சம் பத்தாத துணியை கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்குதுல்ல. 4 வரணும், அதில் இருக்கிறது வந்து 3.5 தான் இருக்குது. 6 இன்ச்சு குறையுது. நான் அதுக்கு வந்து ஜாயிண்ட் பண்ணணும். அதனால் உங்களை கட்டிங் பண்ணி வச்சிட்டேன் பாருங்கள். இது கழுத்து பீஸுக்கு வெட்டணும். ஆனால் துணி இல்லை, வேறு துணி தான் போட்டு நான் வெட்டுற மாதிரி வரும். இன்னும் ஊக்குப்பட்டிக்கு எடுக்கணும். ஊக்குப்பட்டிக்கு வந்து 2.5 பீஸ் வெட்டணும் ஊக்குப்பட்டிக்கு. இப்போ வந்து கிராஸ் கழுத்துக்கு வந்து கிராஸ் வெட்டுறத பாருங்கள். 1.25 வச்சா போதும், கிராஸாக வெட்டணும். இந்த துணி இல்லாதனால உங்களுக்கு காட்டுறேன். இதே கிராஸில் விட்டாதே கழுத்தை இழுத்து ரவுண்டு பண்ணி வர தையலுக்கு சரியாக வரும். இப்போ கொக்கி பட்டிக்கு ஊக்குப்பட்டிக்கு மட்டும்தான் துணி தேவைப்படுது. அது வந்து இப்போ இதில் இல்லை, நான் அந்த ஜாக்கெட்டில் வெட்டி காட்டிக்கிறேன் போடுற துணியில். இப்போதைக்கு இதை பாருங்கள், அப்புறம் மற.